நம்ம இன்றைக்கி வந்து பெட்டிக்கடை பால்கோவா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு பொரியல் எடுத்துருக்கோம். சீனி ஒரு கப்பு, ஒரு கப்பு பொரியல்லைக்கு ஒரு கப்பு சீனி, 3 ஏலக்காய், மூணையும் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். நாம் மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். நல்லா நைஸாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். பொரியல்ல சீனி ஏலக்காய் இந்த மூணையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம நெய் ஊற்றி வச்சுருக்கோம். நெய் வந்து உருகிக்கிட்டு இருக்குது. நெய் வந்து நல்லா உருகி ரொம்ப சூடாக இருக்கணும். ரொம்ப புகை வந்துடக்கூடாது, கொஞ்சம் சூடாக இருக்கணும். அந்த நெய் உருகட்டும். நெய் உருகுன உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை இதில் போட போகிறோம், பொரியல்ல மாவை. இப்போ இதை இப்படியே கிண்டணும். ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு வேறு எதுவும் ஊற்றக்கூடாது, நெய்யில் தான் கிண்டுறோம். நெய்யின்னா அந்த உருண்டை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த உருண்டை கிடையாது, இது வந்து நம்ம வந்து பீஸ் பீஸாக போட போகிறோம். பால்கோவா பேர் வந்து பெட்டிக்கடை பால்கோவா. ஆனால் இதில் வந்து நம்ம வந்து பாலுங்கிறதே சேர்க்க போகிறதில்ல. பேர் பெட்டிக்கடை பால்கோவா. நம்ம இப்போ கடைகளில் போனோம்னா அந்த பால்கோவா வச்சுருப்பாங்க, பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும் வாங்கி சாப்பிட்றதுக்கு. நம்ம இதை வந்து நல்லா இந்த நெய்யிலே தான் கிண்டணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது, பால் ஊற்றிடக்கூடாது. நமக்கு இதில் இந்த இதுலேயே தான் இந்த பாத்திர சூட்லேயே இந்த சீனி போட்டு நம்ம பொரியலை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதனால் இது வந்து நல்லா சேர்ந்து வரும். இந்த சூட்டுக்கு சீனி இலகி நல்லா வரும். மாவை வந்து எல்லாம் கிண்டிட்டோம். இப்போ வந்து இதை தட்டுறோம். இப்படி ஒரு பேசனில் தாம்பாளத்துலையாவது இதுலையாவது தட்டணும். தட்டி இப்படி நம்ம நல்லா அமுக்கி வைக்கணும். நம்ம ஒரு சேப்பாக கொண்டு வரணும். நம்ம இந்த அளவுக்கு நல்லா தப்பி வச்சுருக்கோம். இது வந்து இன்னுமே சூடாக தான் இருக்குது, ரொம்ப சூடாக இல்லை, ஓரளவு சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இப்படி நமக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வெட்டி வச்சுக்குவோம். ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம், ஏன்னா ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்றதுக்கு அப்போ தான் சரியாக வரும். கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டணும். நல்லா இப்படி நம்ம வந்து பாகம் நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மாவு வந்து நல்லா ஒரு வாசமாக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. கடையில் வந்து நமக்கு இவ்வளோ நெய்யெல்லாம் ஊற்ற மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிற போது நம்ம தேவைக்கு நெய் நிறையா ஊற்றுவோம்.
சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா பிள்ளைகளுக்கு நினச்ச நேரம் கொடுத்துக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா வந்திருக்கு. இன்னும் வந்து ரொம்ப லேட்டாக ஆக ஆக நல்லா ஆறுன உடனே இன்னும் கெட்டியாக வரும். இது வந்து இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெறும் பொரிகடலை, நெய், சீனி, ஒரு 3 ஏலக்காய் தான் போட்டிருக்கோம். ஆனால் என்ன, நெய் வந்து விலை கூட தான் இருந்தாலும் நம்ம இது வந்து சாப்பிட்றதுக்கு தரமான பொருளாயிரும். பிள்ளைகளுக்கு சத்தான பொருள் வேறு. நம்ம அதை வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரிஜினலாக பொரியலில் மட்டும்தான் போட்டிருக்கோம், வேறு எந்த மாவும் நம்ம சேர்க்கலை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.